நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
காமுப்பிள்ளை சத்திரம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோர புளியமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்த ஓட்டுநரை மீட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைத்த தீயணைப்பு துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி நிலைக்கோட்டை சாலையில் காமுப்பிள்ளை சத்திரம் அருகே செல்வம் வயது 50 என்பவரை ஓட்டி சென்ற லாரி திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர புளியமரத்தில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஓட்டுநர் செல்வம் காயங்களுடன் விபத்துக்குள்ளான லாரிக்குள் இடிபாடுகளில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த நிலையில் செம்பட்டி காவல் நிலைய தலைமை காவலர் மெல்வின் ஆத்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்து உதவிக்கு அழைத்ததின் பேரில் தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் கணேசன் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விபத்துக்குள்ளான லாரிக்குள் சிக்கிய காயங்களுடன் வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஓட்டுநர் செல்வம் என்பவரை பத்திரமாக மீட்டு செம்பட்டி உதவி ஆய்வாளர் பிரான்சின் தீபா இடம் ஒப்படைத்தனர். செம்பட்டி காவல்துறையினர் காயங்களுடன் மீட்கப்பட்ட ஓட்டுநரை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin.